உலக மக்கள் அனைவருக்கும் இந்த ஆச்சாரியார் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான மருந்தாக, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஊன்றுகோலாக ஒரு முக்கிய தகவலை தருகிறேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்னைக்கு படிக்கக்கூடிய, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எதிர்காலத்தின் தலை சிறந்த தொழிலதி தொழில் அதிபர்களாக வளர வேண்டும், அல்லது எதிர்காலத்தில் நம்ம நாட்டை சீர்திருத்துகின்ற பெருங்கொண்ட ஞானியாகவோ அல்லது அரசியல் மேதைகளாகவோ வளருகின்ற கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் இதை பயன்படுத்தலாம். என்ன, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் வெற்றி என்பது ரொம்ப முக்கியமான. வெற்றிங்கிற வார்த்தை எதற்கெல்லாம் பயன்படுகிறது? மொத்த நம்மளுடைய இந்த கர்மவின வாழ்க்கையில் நம் பிறந்த நாளில் இருந்து இறக்கும் நாள் வரை நமக்கு தேவைப்படுகின்ற முக்கியமான ஒரு சொல் எதுவென்றால் வெற்றி. இந்த வெற்றியை நாம் அடைய வேணும்னா கல்வி படிக்கும்போதே கல்வியில சிறந்து உற்று நோக்கி அறிவுகளை வளர்த்து அதில் வெற்றி காண்பது பெருங்கொண்ட வெற்றி. அந்த வெற்றியை அடைந்த பிறகு நாம் கற்றுக்கொண்ட அறிவை பயன்படுத்தி இந்த உலகினிலே பார்வோற்றும் புகழை பெறுகின்ற வெற்றியும் அதற்குள்ளே அடங்குது. இதெல்லாம் புகழை சம்பாதித்து விட்டோம், பெருங்கொண்ட செல்வத்தை சம்பாதிக்கின்றோம், அதற்கும் வெற்றி தேவைப்படுகிறது. குடும்பத்தை அழகாக வழிநடத்தி நம் இறுதி காலம் வரை மகிழ்வோடு கொண்டு சொல்லுகின்ற அந்த மகிழ்ச்சியை அடைந்தாலுமே பெருங்கொண்ட வெற்றி. அப்போ வெற்றிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒன்று. வெற்றி இருந்தா எல்லாமே ஜெயந்தான். ஜெயம்ங்கிற வார்த்தையும் கூட வெற்றி தான்.
இல்லையா? அப்போது ஆங்கிலத்தில் நம்ம எதையை தொட்டாலும் சக்சஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த வெற்றியை பெறுவதற்கு கல்வி அறிவு மட்டும் போதுமா? அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கல்வி கற்றுக்கொண்ட அறிவுக்கும் நாம் பெறுகின்ற வெற்றிக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. படிக்காத எந்த கல்வி அறிவும் இல்லாதவன் பெறுகின்ற வெற்றி எப்படி இருக்கு? ஒவ்வொன்றையும் செய்து பார்த்து, தொட்டு பார்த்து, அதை செயலிலே காட்டி வெற்றி பெறுகின்ற வெற்றி வேறு விதமான வெற்றி. கல்வியை கொண்டு அறிவால் உற்று நோக்கி அறிவை கொண்டு பெறுகின்ற வெற்றி ஒரு விதமான வெற்றி. ஆனால் இந்த வெற்றிக்கு கல்வி அறிவு மட்டும் போதுமா? போதாது. அதையெல்லாம் தாண்டி இந்த உலக அனுபவ நடைமுறை வாழ்க்கையில் வருகின்ற வெற்றி இருக்க, அதுதான் முக்கியமான ஒன்று. நான் படிச்சுட்டு கால் நோகாமல் நடக்கணும் அப்படின்னு ஷூ செருப்பெல்லாம் போட்டுட்டு நடப்போம். ஆனால் படிப்பறிவே இல்லாதவன் கல் முள் கரடு எதையும் யோசிக்காமல் போவான். அப்போ யார் அடைவது வெற்றி? அப்போது இந்த வெற்றிங்கிற செய்தி முதல்ல கல்வியில் கிடைக்கணும், அதற்கப்புறம் தொழிலில் கிடைக்கணும், அதற்கப்புறம் குடும்பத்துக்குள்ளே கிடைக்கணும், அதற்கப்புறம் சந்ததிகளை வளர்க்கிறதுல கிடைக்கணும், அதற்கப்புறம் இந்த சமூகத்துக்கு நாம் என்ன தொண்டு செய்து வெற்றி அடைந்தோம், மற்றவாளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரயோஜனமாக வாழ்ந்தோம் அப்படிங்கிற வெற்றியும் உண்டு. இப்போ இந்த வெற்றிகளை அடைவதற்கு ஆன்மீக பாதையில் ஆன்மீக பாதையில் அர்ச்சனை முறைகளில், பூஜா விதிகளில், ஹோமா செயல்களில் இந்த வெற்றிக்கு வழி இருக்கிறதா? இல்லை என் அறிவை கொண்டு நான் முயற்சி எடுத்துதான் வெற்றி பெறணுமா? உங்களுடைய கல்வி அறிவை கொண்டு இந்த உலக அனுபவ முறைகளை கொண்டு வெற்றி அடைய முடியும். இது இல்லாமல் இறை சக்தியை நம்பி கடவுளை மட்டுமே துதித்து சில பாவ விமோச்சன ஹோம பூஜ விதிகளையும் செய்து வெற்றி அடையலாம். வெற்றி அடைவதென்றால் ஒரு காலத்தில் மனிதர் அல்லது மனிதர்கள் அனைவரும் சுயநலம் இல்லாமல் வாழ்ந்த காலம். அப்போது பொதுவான கல்வி அறிவு மட்டும் இருந்தால் போதும், வெற்றி அடையலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலத்தில் சுயநலம் வேரூன்றி போய் மலம் மரம் மாதிரி வளர்ந்து நிற்கிறது. சுயநலம் ஒன்றே அப்படின்னு இன்னைக்கு பொதுநலவாதிகள்ல இருந்து அனைவரும் அதை நோக்கியே பயணம் செய்கிறாங்க. அப்போ இந்த சுயநலமான காலத்தில் நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா நாமளும் சுயநல தந்திரங்களை யூஸ் பண்ணி வெற்றி பெறணும். அதற்காகத்தான் அப்போவே நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய வழிமுறைகளை வச்சாங்க. கல்வி படித்து வெற்றி பெறு, இறைவனை பிடித்து துதித்து வெற்றி பெறு, இயற்கையை நாடி வெற்றி பெறு, இப்படின்னு வெற்றிக்கு நிறைய காரணிங்களையும் காரணங்களையும் சூட்சுமங்களையும் வைத்து சென்றிருக்காங்க. அப்போ எளிமையான முறையில் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கு பூஜா விதிகளிலே எளிமையான முறைகள் இருக்கிறதா? அந்த எளிமையான முறைகளிலே ஒரு ஒன்றை உங்களோடு பகிர்வதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போ நம்ம வாழ்க்கையில் வெற்றிங்கிற ஒரு செயல் நம்ம கூடவே பயணம் செய்யணும். நம்ம பேசினாலும் வெற்றி அடையணும். எது செய்தாலும் வெற்றி வெற்றி அந்த தாயின்னு சொல்லக்கூடிய அந்த வெற்றி திருமகள் நம் கழுத்தினிலே மாலைகளாக விழுந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவா எதை பின்பற்றினாலும் இயற்கையின் அந்த பேரண்ட சக்தியை பின்பற்றினால் இந்த வெற்றி மாலைகள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைச்சுட்டே இருக்கு. இந்த வெற்றி மாலைகளை நாம் பெற வேண்டுமென்றால் தொடர்ந்து ஒரு செயலை நீங்கள் செய்யணும். என்ன அப்படின்னா, எல்லாரும் சொல்வதைப் போல பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க, அதிகாலையில் எந்திரிச்சிருங்க, சூரியனை கும்பிடுங்க, சந்திரனை கும்பிடுங்க அப்படிங்கிற அந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் காரணமும் காரணிகளும் வேற ஒன்று இருக்கு. ஆனால் வெற்றி திருமகளை நாம் அன்றாடம் செயல்களிலே, ஏன்னா வெற்றினும் போது ஒரு கெட்டவனுக்கும் வெற்றி கிடைக்கும்.
ஒரு கெட்ட செயல் செய்து அதை ஜெயிச்சுட்டு வந்து நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவான். ஒரு சூதாடுகின்ற ஒருத்தன் கூட சூதாடிட்டு நான் ஜெயிச்சிட்டேன், பல பேரை ஏமாற்றி நான் ஜெயிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு, அதுவும் வெற்றி தானே. நேர்மையான வெற்றியை இந்த இயற்கையும் இறைவனும் நமக்கு தர வேண்டும் தினமும் என்றால், தினமும் அந்த இயற்கையின் கடவுளை நாம் துதிக்க வேண்டும். அதற்கு பல ஞானிகள் அதெல்லாம் செய்து பார்த்து அந்த அனுபவித்து எழுதி வச்ச குறிப்புகள்லேருந்து ஒன்றைத்தான் உங்களுக்கு எடுத்து தருகிறேன். ஏன்னா என்னுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்கள் எதுலையும் சுணங்கிவிடக்கூடாது. தொழிலா ஜெயிக்கணும், குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும், பிள்ளைகளா அற்புதமாக வளர்க்கணும். இப்படி எல்லா செயல்களிலும் நீங்கள் வெற்றி அடைவதற்காக ஒரு எளிய முறையை இந்த பதிவிலே சொல்லுகின்றேன். இப்போ நம்ம ஊர்களில், காடுகளில் எங்கே பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல அதிக வயதுள்ள ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்தின் விழுதுகளிலே ஒரு பத்து இஞ்சி அளவுக்கு வெட்டி எடுத்துட்டு வரணும். ஆலமர விழுதுகளாக இருக்கணும், நல்ல கனமான வேராக இருக்கணும், சின்னதாக இருக்கணும், நல்ல கையளவுக்கு அந்த மாதிரி இருக்கணும். ஆலம் விழுதை வெட்டி கொண்டு வந்து நாம் படுக்கை அறையிலே தலவாணிக்கு அடியில் வச்சுட்டு தினமும் அதன் மேல் நீங்கள் தூங்கி எந்திரிச்சா போதும். இது உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வருவதற்கு ஒரு மண்டல காலம் பிடிக்கும். ஒரு மண்டலம் அப்படின்னாலே நாற்பத்தெட்டு நாள், நூற்றி நாற்பத்தி நாலு நாள், இப்படி ஒரு கணக்கு விகிதம் இருக்கிறது. இப்போ ஒரு நூறு வருஷம் ஆலமரம் வி விருது விழுத கொண்டா கொண்டு வந்து நீங்கள் வச்சு படுத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது நூறு நாட்களை தாண்டி தான் உங்களுக்கு செயல்பாட்டுக்குள்ளே வரும். இல்லை ஒரு பத்து வருஷத்து ஆலமரம் தான், ஒரு ஐம்பது வருஷத்து ஆலமரம் தான் அப்படின்னு அந்த மாதிரி விழுதுகளை கொண்டு வந்தால் அதற்கு தகுந்தாற்போல உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை மனதில் வச்சுக்கோங்க. எப்பவுமே ஆழம் விழுதை கனமுள்ள வேரை வெட்டி அதன் மேலே தலை வைத்து நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பாதையில் சென்றாலும் வெற்றி உங்களுக்குத்தான். இதே போல முக்கியமான தகவல்கள், ஆன்மீக சின்ன சின்ன வெற்றி செய்திகளை உங்களோடு தொடர்ந்து பகிர்வேன். திரும்ப ஒரு நல்ல தகவல் கொண்டு வரும் வரை காத்திருங்கள்.